மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. நான் Muthu Kumaresan பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, நடிகர் விஜய் அவர்களுக்கு ஓபிஎஸும் இபிஎஸும் சப்போர்ட் பண்ணுறாங்களா இல்லையா, ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு வீடியோவில் சிம்பிளாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை நான் சொல்லிடுறேன். ஏடிஎம்கே கூட tvk கூட்டணி போடணும் அப்படிங்கிறக்காக Thalapathy Vijay அவர்கள் அவருடைய கட்சிக்காரங்களாம் விட்டு பேச்சுவார்த்தைக்கெல்லாம் இபிஎஸ் கிட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தினார். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இபிஎஸ் வந்து நான் நீங்கள் கேட்குற சீட்டை கொடுக்க முடியாது, நீங்கள் புது கட்சி அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிட்டதாகவும் நமக்கு தகவல் கிடச்சிது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வந்து பிஜேபி கூட தான் இருப்பேன், பிஜேபி விட்டு வெளியே வர மாட்டேன் அப்படிங்கிறத தெரிவிச்சிட்டாராமா. ஏன் tvk வந்து நீங்கள் பிஜேபி விட்டு எங்கூட வந்து கூட்டணி போடுங்க அப்படின்னு சொல்லி ஏடிஎம்கே கிட்ட கேட்டதாகவும், அதுக்கு எடப்பாடி வந்து இல்லை முடியாது அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிட்டாராமா. நான் பிஜேபி கூட தான் இருப்பேன், ஸோ இது வேறு யாரு கூடயும் நான் வந்து கூட்டணி போட மாட்டேன், tvk கூடலாம் கூட்டணி போட மாட்டேன், நான் பிஜேபி கூட தான் இருப்பேங்கிறத எடப்பாடி வந்து தெரிவிச்சிட்டாராமா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் நான் விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், பிஜேபி விட்டு நீ வெளியே வா, நம்ம வந்து விஜய் கூட போய் கூட்டணி போட்டுக்கலாம், நம்ம ஜெயிக்கலாம், விஜய் கூட கூட்டணி போட்டால் தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காராமா. இந்த ஒரு தகவல் நமக்கு கிடச்சிருக்குது. ஸோ இப்போ இந்த ஏடிஎம்கேல பார்த்தீங்கன்னா ops vs EPS அப்படிங்கிற பிரச்சனை திரும்பவும் கிளம்புமோ, திரும்பவும் கட்சி வந்து ரெண்டாக பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இப்போ நிலவிட்டுருக்கு ஏடிஎம்கேக்கு மத்தியில். tvk வந்து ரொம்ப முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்களாமா, எப்படியாவது ஏடிஎம்கேவை நம்ம பக்கம் இழுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு tvk ரொம்ப முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்களாமா. அதுக்கு வந்து ஓபிஎஸ் வந்து ஆதரவு தெரிவிச்சிட்டாராமா. ஸோ இனி அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். சரி மக்களே, நீங்கள் இந்த வீடியோக்கு இன்னும் லைக் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு அரசியல் டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.